வள்ளலார் கொல்லாமை பாடினார், வள்ளுவர் கொல்லாமையை பற்றி பாடினார், புலால் மறுத்தலை பாடினார்கள். புலால் இருக்கிறதா இல்லையா? பெரியார், அம்பேத்கர், பாரதியார், திருவிகா இவர்களெல்லாம் பிறப்பதற்கு முன்பே பெண் விடுதலையை பேசிய பெரியார்ட்ட போய் கேட்கிறாங்க, பார்ப்பனியத்தை எதிர்க்கிறேன் என்கிறார். நீங்கள் பார்ப்பனியத்தை எதிர்க்கிறீர்களா, பார்ப்பனர்களை எதிர்க்கிறீர்களா? பெரியார் சொன்ன அந்த சின்ன உதாரணம் இருக்கு பாருங்க, இந்த பிள்ளைகளுக்கும் புரியும். 1927ஆம் ஆண்டு குடியரசுல, அப்ப 26 25 தான் குடியரசு தொடங்குது. 27ஆம் ஆண்டு பெரியார் சொல்லுகிறார், நான் எல்லோரையும் கண்டித்திருக்கிறேன். தோளில் சுமந்து போய், காந்தியார் கதர் அணியுங்கள் தான் சொன்னார், பெரியார் தான் தோளில் சுமந்து போய் கதரை வீடு வீடாக விற்றார்கள். வெளியே உட்கார்ந்து சாப்பிட்டாங்க. அவன் பூரா என்ன சொன்னா, என்னது வெறும் அவங்க கறி கோழிலாம் சாப்பிட்றாங்க, என்ன நீங்க இதெல்லாம் சாப்பிட்றீங்கன்னு கேட்டான். அதுக்கு கலைவாணர் பதில் சொன்னார், பீகார்ல இன்னைக்கு, நாம அன்னைக்கு சொல்லல, பீகார்ல புரோகிதம் இல்லாத சாதி மறுப்பு திருமணத்தை திருமண மண்டபத்தில் வச்சு நீ நடத்தி பார்க்கலாம். இன்றைக்கு இந்த கூட்டத்தில் நான் இரண்டே இரண்டு வினாக்களை இந்த புத்தகம் தொடர்பாக முன்வைத்து அது பற்றி மட்டும் நான் பேசி என் உரையை நிறைவு செய்வேன். ஒன்று, பெரியார் பற்றி புத்தகம் வெளியிட வேண்டும் என்கிற எண்ணம் இந்து குழுமத்திற்கு ஏன் வந்தது? விடுதலை இந்த புத்தகத்தை வெளியிட்டிருந்தால் அது வேறு, நம்மை போன்ற கருஞ்சட்டை பதிப்பகங்கள் வெளியிட்டிருந்தால் வேறு. இந்து குழுமம், அதுவும் ஓவியா அவர்கள் சொன்னது போல மிக பொருத்தமான தலைப்பு என்றும் தமிழர் தலைவர். உள்ளேயே ஒரு கட்டுரை இருக்கிறது, வேங்கடாசலபதி எழுதிய தமிழர் தலைவர் பெரியார். அதற்கு அடிப்படையாக அந்த பெயரை கொடுத்தவர் சாமி சிதம்பரனார். அவர் எழுதிய புத்தகத்தினுடைய பெயர் தமிழர் தலைவர் என்பது. தமிழர் தலைவர் என்று புத்தகத்தை எழுதிய சாமி சிதம்பரனார் அவர்கள் பிற்காலத்தில் நம்மோடு இல்லை, எத்தனையோ மாற்றங்கள். அதை தமிழர் தலைவர் பெரியார் என்று வேங்கடாஜலபதி எழுதியிருப்பதை விட இவர்கள் புத்தகத்துக்கு என்றும் தமிழர் தலைவர் என்று பெயர் கொடுத்து இந்த புத்தகத்தை வெளியிட்டதன் நோக்கம் என்ன, இந்த புத்தகம் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் என்ன? இரண்டே இரண்டு வினாக்களுக்கு மட்டும் எனக்கு தோன்றுகிற செய்திகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன். இப்படி ஒரு புத்தகத்தை வெளியிடுவதை வெறும் வணிக நோக்கம் என்று சொல்லி நான் மலினப்படுத்த முடியாது. வணிக நோக்கம் இருப்பதில் பிழையும் கிடையாது. புத்தகத்தை கொண்டு வருகிற போது அதில் வணிக நோக்கம் இருப்பதில் பிழை இல்லை. மிகச் சரியான கட்டுமானத்தோடு பலரிடமிருந்தும் கட்டுரைகளை பெற்று அதற்கு உள்ளே ஒரு மிகப்பெரிய உழைப்பு இருக்கிறது. இது ஒரு புத்தகம் இல்லை, இதற்கு முன்னும் பின்னுமாக இது மாதிரியான புத்தகங்களை இந்து குழுமம் வெளியிட்டிருக்கிறது. அண்ணா மாபெரும் தமிழ் கனவு, அம்பேத்கரை பற்றி புத்தகம் இருக்கிறது.
கலைஞரை பற்றி புத்தகம் வந்திருக்கிறது, ராஜாஜி அவர்களை பற்றி வந்திருக்கிறது. ராஜாஜி அவர்களின் புத்தகத்தை அண்மையிலே தான் நான் வாங்கினேன், இன்னமும் படிக்கவில்லை. கலைஞர் பற்றிய புத்தகம் முழுமையாக நமக்கு கிடைத்து படித்திருக்கிறோம். அம்பேத்கர் புத்தகம் ஒப்பீட்டளவில் சிறியது, ஒப்பீட்டளவில் அது சிறியது. எதற்காக இந்து குழுமம் வெளியிட்டது என்பதற்கான காரணத்தை இந்து தமிழ் பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருக்கிற நண்பர் அசோகன் 1.5 பக்கத்தில் எழுதியிருக்கிற அந்த முன்னுரையில் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த 1.5 பக்கத்தில் கூட முதல் ஒரு பக்கம், அந்த ஒரு பக்கத்தில் சொல்லியிருக்கிற 3 செய்திகளை மட்டுமே நான் விளக்கி சொல்ல வேண்டும் என்று கருதுகிறேன். சந்திரமோகன் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், அசோகனிடத்திலே குறிப்பாக என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியையும் சொல்லுங்கள். மிகச் செறிவான முன்னுரை அது. இந்த புத்தகத்தின் முன்னுரை முதல் வரி இப்படி தொடங்குகிறது. தமிழ் சமூகத்தின் அடுத்த கட்ட நகர்வு குறித்து சிந்திக்கும் போது நமக்கு முதலில் நினைவுக்கு வருகிற பெயர் தந்தை பெரியார். இதுதான் முதல் வரி. அவர்கள் எதற்காக இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்க கூடும் என்பதற்கான அடிப்படை நோக்கம் இதுதான். தமிழ் சமூகத்தின் அடுத்த கட்ட நகர்வு. நான் அந்த அடுத்த கட்டம் என்றால் என்ன நான் பேச போறேன். அடுத்த கட்ட நகர்வு பற்றி சிந்திக்கும் போது நினைவுக்கு வருகிற ஒரே பெயர் என்று அவர்கள் பொய் சொல்லவில்லை. நினைவுக்கு வருகிற பெயர்களில் முதலாவது இடத்தில் இருப்பவர் தந்தை பெரியார். இது ஒன்று. அடுத்த பத்தியிலே அவர்கள் எழுதியிருக்கிற செய்தி அது மிக குறிப்பான செய்தி. நாட்டு விடுதலையுடன் தனி மனித விடுதலையையும் வலியுறுத்துவதே பெரியாரியத்தின் அடிப்படை, பெரியாரின் நோக்கம். அதை ஏன் நாட்டு விடுதலையோடு ஒப்பிட்டு சொல்லுகிறார்கள் என்பதையும் சொல்ல வேண்டும். மூன்றாவதாக 2 வரிகள். பெரியார் காலத்தில் என்ன நடந்தது? சாதிய பெருமிதம் மட்டுப்பட்டது. ரொம்ப கவனமான சொற்கள். ஜாதி பெருமிதம் அழிந்து விட்டதுன்னு எழுதல. இப்பவும் சிலர் சொல்லிட்டு இருக்கிறான்ல, பெரியார் ஜாதியை ஒழிச்சார்னாங்க, ஜாதி ஒழிஞ்சிருச்சுக்கா, எங்க பார்த்தாலும் ஜாதி இருக்கு, பெரியார் தோற்று விட்டார். பெரியார் தோற்று விட்டார்னு சொல்றதுல இவன் வெற்றி பெறலாமான்னு பாக்குறான். இவன் எதுவும் செஞ்சு வெற்றி பெறதில்லை. பெரியார் தோத்துட்டார் தோத்துட்டார்னு சொல்லி வெற்றி பெறுவது. நான் கேட்கிறேன், வள்ளலார் கொல்லாமை பாடினார், வள்ளுவர் கொல்லாமையை பற்றி பாடினார், புலால் மறுத்தலை பாடினார்கள். புலால் இருக்கிறதா இல்லையா? இன்னமும் கொல்லாமை வந்து விட்டதா? அகிம்சை வந்து விட்டதா? எனவே வள்ளுவரும் வள்ளலாரும் காந்தியாரும் தோற்று போனார்கள் என்று யாரும் சொல்வதில்லை. பெரியாரை மட்டும் கவனமாக தோற்று போனார்கள் என்று சொல்ல வேண்டும். இந்த வரி மிகச் சரியாக எழுதப்பட்டிருக்கிறது.
சாதிய பெருமிதம் மட்டுப்பட்டது. இடஒதுக்கீடு, திருமண சீர்திருத்தங்கள் நடைமுறைக்கு வந்தன. தான் அடிப்படையான செய்தி. அவ்வளவுதான், முடிந்து போச்சு. இந்த மொத்தம் இருக்கிற புத்தகத்தினுடைய சாரம் இவ்வளவுதான். அடுத்த கட்ட நகர்வு என்றால் என்ன? அப்படியானால் தமிழ் சமூகம் எந்த கட்டத்தில் இருந்தது, எந்த கட்டத்திலிருந்து எந்த கட்டத்தை நோக்கிய நகர்வு 20ஆம் நூற்றாண்டில் தொடங்கியது? எப்போது பெரியாரின் காலம்? தோழர் ஓவியா சொன்னதுதான். அவர் 1910களில் பேசியிருக்கலாம், 15இல் பேசியிருக்கலாம், 19இல் காங்கிரஸில் சேர்ந்திருக்கலாம், 25இலிருந்து என்று சொன்னார்கள். நான் ஒரு சின்ன திருத்தம், சேரன் மாதேவி குருகுல போராட்டம் வைக்கம் போராட்டத்திலேயே தொடங்கிவிட்டது என்று கணக்கில் கொள்ளலாம். 22, 23இலிருந்து அவர் இறுதி நாள் 72, 73 வரைக்கும் 50 ஆண்டுகள். இந்த 50 ஆண்டு காலம் என்பது எப்படிப்பட்டது என்று நீங்கள் பார்த்தால், இந்திய விடுதலைக்கு முந்திய 25 ஆண்டுகளும் இந்திய விடுதலைக்கு பிந்திய 25 ஆண்டுகளும், நாட்டு விடுதலையும் தனி விடுதலையும் என்றவர்கள் எழுதியிருப்பது இதை எண்ணித்தானா என்று எனக்கு தெரியாது, ஆனால் இயல்பாக அமைந்திருக்கிறது. இந்திய விடுதலை 47இல், அதற்கு முன்னால் ஒரு 25 காலம், விடுதலை வந்ததற்கு பின்னால் ஒரு 25 காலம், 50 ஆண்டு காலத்திலே தான் தமிழ்நாடு, தமிழ் சமூகம் அடுத்த கட்ட நகர்வுக்கு வந்தது என்பதை எந்த கொம்பனாலும் மறுக்க முடியாது. இதுதான் வரலாறு. இப்போது அந்த அடுத்த கட்டம் என்பது என்ன? பெரியாரை தவிர மற்றவர்கள் யாருக்கும் இதில் பங்கு இல்லை என்று நாம் சொல்ல முடியாது. நான் அண்மையில நேற்று கூட பேசுகிற போது சொன்னேன், பெரியார், அம்பேத்கர், பாரதியார், திருவிகா இவர்களெல்லாம் பிறப்பதற்கு முன்பே பெண் விடுதலையை பேசியவர் நீதிபதி வேதநாயகம் பிள்ளை. நான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் அதை அழுத்தமா பதிவு செய்வேன். ஆனால் நீதிபதி வேதநாயகம் பிள்ளை எழுதினார், பாரதியார் பாடினார். அந்த பெண்ணியத்திற்காக, பாலின சமத்துவத்திற்காக இயக்கத்தை கட்டியவர் ஐயா பெரியார் தான். அதான் முக்கியம். நம்ம கவிஞர் கலிமோகன் தான் சொல்லுவார், பாரதியார் பாடினார்னா அவர் பாட்டுக்கு பாடினார், ஆனால் மக்களை கட்டி இழுக்கிற தங்கள் இயக்கத்தின் சுயமரியாதை இயக்கத்தின் அடிப்படை நோக்கம் மூணு தானே: சாதி ஒழிப்பு, பாலின சமத்துவம், பகுத்தறிவு, அவ்வளவுதானே. எனவே அதை இயக்கத்தின் மூன்று கூறுகளில் ஒன்றாக கட்டி கொண்டு வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தார் என்றால், இங்கே கருஞ்சட்டைகள் இருப்பதை விட இந்த பிள்ளைகள் இருப்பது முக்கியமானது. பிள்ளைகளிடம்தான் பெரியாரை கொண்டு போய் நாம் சேர்க்க வேண்டும்.
எதற்காக என்றால், இந்த பிள்ளைகள் படிக்கிறார்கள் என்றால், பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கிறார்கள் என்றால், வர வைத்ததற்கு காரணமாக இருந்தது சுயமரியாதை இயக்கம் தான். தொடக்கம் அதுதான். அது நீதி கட்சியிலிருந்து வரலாம். பெரியார் நீதி கட்சியில இல்லை, பிறகுதான் வருகிறார். இன்னமும் சொன்னால் நீதி கட்சிக்கு போட்டியாகத்தான் காங்கிரஸ் கட்சியிலே ஒரு சென்னை ஐக்கிய சங்கம் என்று ஒன்று தொடங்கப்படுகிறது. அதுலதான் பெரியார் இருக்கிறார். ஆனால் பெரியார் மிக தெளிவாக உணர்ந்து கொள்ளுகிறார், பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கான முன்னுரிமை என்பதுதான் இந்த சமூகத்தின் அடுத்த கட்டம். இந்த சமூகத்தில் இருக்கிற அத்தனை வளங்களையும் கல்வியையும் ஒரே ஒரு குறிப்பிட்ட சின்ன சமூகம் பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை ஏற்க முடியாது. அவ்வளவுதான் அந்த செய்தி. இன்றைக்கு ஒரு செய்தி வந்திருக்கிறது, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் இந்தியை அதிகம் பேர் படிக்கிறார்கள் என்று. அதை உண்மை என்றே வைத்துக் கொண்டால் கூட அதில் இருக்கிற மிக நயமான முரண் என்ன என்றால், இந்தியை அதிகமாக படிக்கிற தமிழ்நாட்டில் தான் இன்று வரையில் இந்தி திணிப்பு எதிர்க்கப்படுகிறது. எங்களுக்கு எந்த மொழியின் மீது, இந்தியின் மீது நமக்கு என்ன கோபம், சமஸ்கிருதத்தின் மீது அது உண்மை இல்லை, அது இவனுக்கு இப்ப சொல்லிட்டு இருக்கிறான். நான் என்ன சொல்லுகிறேன், அதை உண்மை என்று வைத்துக் கொண்டால் கூட இந்த தெளிவும் புரிதலும் தமிழ்நாட்டில் இருக்கிறது. நாங்கள் இந்தியை படிப்போம், ஆனால் அது எங்கள் தோள் மீது ஏறி அமர்வதை ஏற்க மாட்டோம். நான் கூட்டங்கள் பலவற்றில் சொல்லியிருக்கிற இன்குலாபினுடைய அந்த மேற்கோள், அவன் பார்ப்பனத்தோடனோ சிங்களத்தோடனோ என் தோள் மீது கைபோட்டு கொண்டு வர எனக்கு சம்மதம், ஆனால் எந்த பயலும் என் தோள் மீது ஏறி அமர்வதை என்னால் ஏற்க முடியாது. அவ்வளவுதானே, அதை தவிர வேற ஒண்ணும் இல்லை நமக்கு. அது எல்லாம் பெரியாரே சொல்லியிருக்காரு. எனக்கு என்ன பார்ப்பானோட குரோதம் இருக்கு? பலர் கேட்டார்கள். அப்படியானால் அண்ணா வந்ததற்கு பிறகு அண்ணா தான் அந்த சொல்லாடலை கொண்டு வருகிறார். நாங்கள் பார்ப்பனியத்தை எதிர்க்கிறோம். பெரியார்கிட்ட போய் கேட்கிறாங்க, பார்ப்பனியத்தை எதிர்க்கிறேன் என்கிறார். நீங்கள் பார்ப்பனியத்தை எதிர்க்கிறீர்களா, பார்ப்பனர்களை எதிர்க்கிறீர்களா? பெரியார் சொன்ன அந்த சின்ன உதாரணம் இருக்கு பாருங்க, இந்த பிள்ளைகளுக்கும் புரியும். நான் கொசுக்கடியை தாங்க எதிர்க்கிறேன், கொசுவை அடிச்சா தாங்க கொசுக்கடியை நிறுத்த முடியும். கொசுக்கடியை தான் எதிர்க்கிறேன், ஆனா கொசுவை வச்சுக்கிட்டு கொசுவை கடிக்காது, அதெல்லாம் அது கடிக்கதான் செய்யும், அதன் இயல்பு அதுதான். பெரியாரியத்தை நீங்க சொன்ன கிருபானந்த் நீங்க வந்திருக்கிறார், அவங்க சொல்றாங்க, என் சித்தப்பாவின் வழிகாட்டுதலில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவர் வழிகாட்டுதலாக நாம் இந்த பிள்ளைகளுக்கு கொண்டு போக வேண்டும் என்பதுதான், வேறொன்றும் அல்ல. அடுத்த தலைமுறைக்கு பெரியாரை கொண்டு போறதுல நமக்கு என்ன பெரிய லாபம் இருக்கு? நமக்கு லாபம் இல்லை, தமிழ் சமூகத்துக்கு லாபம் இருக்கிறது. அதுதான் அடுத்த கட்டத்தில் நிற்கும். எனவே அடிமைப்பட்டு கிடந்த ஒரு சமூகம், சாதியால் சூழப்பட்டு கிடந்த ஒரு சமூகம், ஆண்களின் ஆதிக்கம் நிலைநிறுத்தப்பட்ட ஒரு சமூகம் இன்னைக்கும் பெருசாலாம் மாறி இல்லை. மலையாள திரைப்பட உலகத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? அந்த நீதிபதி ஹேமா கமிட்டி என்ன சொல்லி இருக்கிறதுனால் எவ்வளவு பெரிய அவமானம் பாருங்க.
100க்கு 80 பேரிடம் இந்த பாலியல் சுரண்டல் இருக்கிறது. எனவே மலையாளத்தில் இருக்கு, தமிழ்னா சரியா இருக்கு அப்படிலாம் இல்லை. மலையாளத்தில் ஆய்வு செய்தார்கள், தமிழ்நாட்டில் மற்ற இடங்களில் இன்னும் செய்யல, செய்தால் அதுதான் கதையாக இருக்கு. வெறும் திரைப்படத்துறையில் மட்டும்தான் நம்ம சொல்லி தப்பிக்க முடியாது. எல்லா துறைகளிலும் பாலியல் சுரண்டல் இப்போதும் இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆகையினாலே தான் அதை இந்த மாதிரி இடங்களிலே இருந்து அடுத்த இடத்துக்கு நகர்த்துவது ரொம்ப கடினமானது. ஒரு சமூகத்தின் போக்கை இன்னொரு இடத்திற்கு கொண்டு செல்வது. அதுல ஏன் பெரியாரின் பெயர் முதலில் நினைவுக்கு வருகிறது என்றால், நீங்கள் குறித்துக் கொள்ளலாம், வஉசி இல்லையா? வஉசி இந்த நாட்டுக்காக தியாகம் செய்யவில்லையா? கண்டிப்பாக. இன்னும் எத்தனையோ பேர். சேரன்மாதேவி குருகுல போராட்டத்தை தொடக்கியது கூட வரதராஜலு நாயுடு தான், பெரியார் அல்ல. அவர் தான் முதல்ல அதை கையில எடுத்தார், பிறகுதான் பெரியார் அதை மேற்கொண்டார். எவ்வளவோ செய்திகளை திருவிக்கா பேசியும் எழுதியும் இருக்கிறார், பாரதியார் பெண்களுக்காக பாடியிருக்கிறார். ஆனால் நான் முதலில் சொன்னது போல எத்தனை பேர் இருந்தாலும் இது தனி மனிதனின் வேலை அல்ல, இது ஒரு அமைப்பின் வேலை, இயக்கத்தின் வேலை. எனவேதான் நான் மட்டும் கருப்பு சட்டை போடுவதல்ல, இந்த அரங்கில் இவ்வளவு பேர் கருப்பு சட்டை போட்டிருக்கிறார்கள் என்றால் அது பெரியார் கொடுத்த கருப்பு சட்டை, அது நாம் அல்ல, அது ஒரு அடையாளம். இப்படி ஓர் அணியாக செயல்படுவது, ஒரு சமூகமாக செயல்படுவது, ஒட்டுமொத்தமாக ஒரு இயக்கமாக உருவாவது என்பதுதான் ஒரு சமூகத்தை சிந்திக்க வைக்கும். இன்றைக்கு நடப்பது போல கூட்டங்களை அன்றைக்கு நடத்த முடியாது. பெரியாரின் காலம் இத்தனை எளிமையானதல்ல. பேசிக்கொண்டு இருக்கிற போதே வந்து விடுகிற கற்கள். இதை பேராசிரியர் ஐயா அன்பழகன் சொல்வார், மதுரை மாநாட்டுல மாநாட்டு பந்தலையே எரிச்சிட்டாங்க, பந்தலையே எரித்து விட்டார்கள். அதற்கு பிறகு 5 பேர் 10 பேர் உயிர் பிழைப்பதே பெரிய காரியமாக இருந்த காலங்களை தாண்டி அவ்வளவு பேர் நெருப்பு வச்சு கொளுத்திட்டான், உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, இனிமேல் இந்த வேலை வேண்டாம் என்று முடிவு செய்யல. ஒரு கட்டத்தில் ஐயாவுக்கு எங்கேயாவது சலிப்பு வந்திருக்கிறதா? வரும், மனிதர்கள் என்றால் வரும். இந்த புத்தகத்தில் அந்த பதிவுகள் எல்லாம் இருக்கு. நான் யார் பெயரையுமே சொல்லாமல் அந்த கட்டுரையில் இருக்க உள்ள செய்திகளை சொல்லுகிறேன். 1927ஆம் ஆண்டு குடியரசுல, அப்ப 26 25ல தான் குடியரசு தொடங்குது. 27ஆம் ஆண்டு பெரியார் சொல்லுகிறார், நான் எல்லோரையும் கண்டித்திருக்கிறேன், நான் கண்டிக்காதது என்று எதுவும் இல்லை. நான் பார்ப்பனியத்தை கண்டித்திருக்கிறேன், இந்து மதத்தை கண்டித்திருக்கிறேன், இந்த இந்திய அரசியல் சட்டத்தை கண்டித்திருக்கிறேன்.
அதாவது அன்றைக்கு இருந்த பிரிட்டிஷ் சட்டம், என்னோடு பணியாற்றிய என் கருத்துக்கு ஒத்தவர்களாக இருந்த திருவிக்கா போன்றவர்களை, வரதராஜலு நாயுடு போன்றவர்களை கூட நான் கடுமையாக கண்டித்திருக்கிறேன். இப்போதும் எதையாவது எழுதலாம் என்று நினைத்தால் ஏசவும் வையவும் தான் தோன்றுகிறது. இப்பவும் எவனையும் பாராட்டி எழுத முடியல. இப்போதும் எழுதத் தொடங்கினால் எனக்கு கோபம்தான் வருகிறது. எவனையாவது திட்டலாம் போல இருக்கிறது. சரி, இந்த வேலையே வேண்டாம், யாரையும் திட்ட வேண்டாம், இதை விட்டு விலகிவிடலாம் என்றால் விலகித்தான் என்ன செய்ய போகிறோம், அதை விட இதையே செய்யலாம். ஒருவன் ஒரு கவிதை எழுதலாம், வாழ்ந்து என்ன செய்வது, செத்து போய் விடலாம் என்று தோன்றிற்று. செத்து போய் என்ன செய்வது, வாழ்ந்தே தொலைத்து விடலாம் என்று முடிவுக்கு வந்து அவன் வாழ்ந்து, ஐயா சொல்றாரு, இதை விட்டுட்டு தான் நான் என்ன பண்ண போறேன், இதையே தொடர்ந்து செய்யலாம் என்று ஒரு சமூகத்தை எறும்பு ஊற கல்லும் தேயும் என்பது போல ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நாம் எதை செய்கிறோமோ அதை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்கிற உறுதி வேண்டும். அது ரொம்ப கடினமானது. தொடர்ந்து செய்வது ரொம்ப கடினம். நாங்கள் எங்கள் அமைப்பில் எழுதி வைத்திருக்கிற தொடரே இதுதான், இயன்றதை செய்வோம், இடைவிடாமல் செய்வோம். எல்லாத்தையும் செஞ்சு முடிப்போம்லாம் முடியாது. என்ன முடியுமோ அதை செய்யலாம், ஆனால் அதை இடைவிடாமல் செய்ய வேண்டும். அதுதான் எறும்பு ஊர்ந்த உடனே கல் தேஞ்சிராது, ஊர்ந்து கொண்டே இருந்தால் கல்லும் தேயும் என்பது போல அடித்து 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 இந்த சமூகத்தை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு வந்தவர் ஐயா பெரியார் என்பது. குறிப்பாக நாட்டு விடுதலைக்காக அவர் போராடி கொண்டிருந்தார். அவருடைய போராட்டம் அங்கேயே தொடங்கிருச்சு. ஆனால் அதை ஓவியா அவர்களும் நானும் ஏன் அதை கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை? தென்னை மரத்தை வெட்டினார் வீட்டில் கள்ளுக்காக, கள்ளுக்கடை மறியல் செய்தார்கள், கதர் துணி எடுத்து விற்பனை பண்ணார், தோளில் சுமந்து போய், காந்தியார் கதர் அணியுங்கள் தான் சொன்னார், பெரியார் தான் தோளில் சுமந்து போய் கதரை வீடு வீடாக விற்றார்கள். அதுவெல்லாம் ஒரு காங்கிரஸ் கட்சியின் திட்டமாக இருந்தது. தமிழ் சமூகத்துக்கான திட்டங்களை பெரியார் வகுத்தது. சேரன்மாதேவி குருகுலத்தில் இருந்து தொடங்கலாம். என்ன சொன்னார் என்றால், தனி மனித மரியாதை, அதுதான் சுயமரியாதை. அதுதான் அவர் சொன்னார். வெறும் குருகுலத்துல இல்லைங்க, கலைவாணர் எழுதியிருக்கிறார், திரைப்படத்துறையில அப்படியே இருந்ததுன்னு எழுதுறார். மாடர்ன் தியேட்டர்ஸ் பக்கத்துல இருக்கு சேலம். அங்கே நடிகர்களுக்கு, இங்கே சேரன்மாதேவி குருகுலத்துல என்னன்னா மாணவர்கள் ஒரே உணவு தான், சில பேர் வெளியே உட்கார வச்சு சிலரை உள்ளே உட்கார, அதே நிலைதான் நடந்திருக்கிறது. பழைய, நான் சொல்வது 36, கலைவாணர் அதை எழுதுகிறார்.
குறிப்பிட்ட சிலர் மட்டும் உள்ளே அமர்ந்து உண்ணலாம். மற்ற நடிகர்கள் எல்லாரும், கலைவாணர், பாலையா எல்லாரும் வெளியே உட்கார்ந்து தான் சாப்பிடணும். எல்லோரும் பேசாமல் இருந்தார்கள். கலைவாணர் தான் கேட்டார், ஏன் இப்படின்னு கேட்டார். இல்ல, அவங்க உங்களோட சேர்ந்து சாப்பிட விரும்பல, அவர்கள் விருப்பம் அது. அப்படியா? எங்க விருப்பம் வேற மாதிரி இருக்கு, எங்க விருப்பப்படி நாங்க என்ன உணவு வேண்டுமானாலும் சாப்பிடலாமா? சாப்பிடலாம், ஆனா அதை நீங்களே சமைச்சுக்கணும்னு சொன்னாங்க. அடுத்த நாள் இவங்க போய் கோழி கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு வெளியே உட்காந்து சாப்பிட்டாங்க. அவன் பூரா என்ன சொன்னா, என்ன அது வெறும் அவங்க கறி கோழிலாம் சாப்பிட்றாங்க, என்ன நீங்க இதெல்லாம் சாப்பிட்றீங்கன்னு கேட்டான். அது கலைவாணர் பதில் சொன்னார், வேற ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு கருவாடு கிடைக்கல, நாளைக்கு வாங்கிட்டு வந்துடுவோம், வாசம் தூக்கும்னாரு. உனக்கு இதுக்கு மேல இன்னும் கொஞ்சம் நல்ல ஜோரா உள்ள வாசம் வரும், வேணா சேர்ந்தே சாப்பிட்டுறோம்ட்டான். அதாவது அவர்கள் இப்படி உண்பார்கள் என்றால் வேணாம் வேணாம், நாங்க வெண்டைக்காயும் கத்திரிக்காயும் சேர்ந்தே சாப்பிட்றோம்னா அப்படி வழிக்கு வாப்பான்னார். ஐயா பெரியாரிடமிருந்து கற்ற பாடம். தம்பி பெரியாரின் தளபதிகள்னு நீங்க நிறைய இருக்காங்க, ஒரு 10 பேரை குறிப்பிட்டிருக்கிறார். என்ன ஒரு வேறுபாடு என்றால், எம்.ஆர். ராதாவும் பெரியாரின் தளபதி தான், புலவர் குழந்தையும் பெரியாரின் தளபதி தான். புலவர் குழந்தை பேசவே மாட்டார், எம்.ஆர். ராதா பேசாம இருக்கவே மாட்டார். கலைவாணர் எல்லா துறைகளிலும் பெரியாரின் சீடர்கள் இருந்தார்கள். அது ரொம்ப முக்கியமானது. திரைப்படத்துல சொன்னாதானே போய் சேரும். அதை எம்.ஆர். ராதா சொன்ன விதம் வேறு, கலைவாணர் சொன்ன விதம் வேறு. எம்.ஆர். ராதா வீட்டு வாசல்ல உட்கார்ந்துருப்பாரு. அப்போ ஒரு விளக்கேத்தின உடனே ஒருத்தன் கன்னத்துல போட்டுக்குவான், திருவண்ணாமலை தீபம்மா. சிலர் அப்படிங்களா, இது நெருப்பு அக்னியா, ஏன்னா உன் வீடு தீப்பிடிச்சிருந்தா கும்பிட வேண்டியதானே, ஏன் அணைக்கிறேன்னு கேட்பாரு. நீ நெருப்பு அக்னி பகவான்னா வீடு தீப்பிடிச்செறியும் போது கன்னத்துல போட்டுக்க வேண்டியதானே பாரு. இது கொஞ்சம் முரட்டுத்தனமான கலைவாணர். ஒரு திரைப்படத்துல ஒரு குளக்கரையில படியில உட்கார்ந்துருப்பார். அங்கிருந்து ஒரு இளைஞன் ஓடி வருவான். ஏன்னா ஓடி வர்றேன் பாரு, அந்த குருக்கள் என்ன அடிக்கிறதுக்கு துரத்திட்டு வர்றார். குருக்கள் வந்த உடனே ஏன்பா அந்த பையனை அடிக்க வர்றேன்? அவன் சொல்லுவான், வேலை கேட்கிறான், வேலை கேட்டா இருந்தா குடு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு, அதுக்கு ஏன் அடிக்க வர்றேன்? குருக்கள் சொல்லுவார், யோ விளங்காத ஆளா இருக்கு, அவன் வேலை கேட்கலையா, முருகன் வச்சிருக்க வேலை கேட்கிறாருமா. முருகன் கையில வச்சிருக்கிற வேலை கேட்கிறான். அதுக்கு இவர் ஒரு பதில் சொல்லுவார் பாருங்க. அப்படியா வேலையா கேட்டான், முடியா, அவர் சும்மா தானே வச்சுக்கிட்டே இருக்காரு. இவர் சொல்ற பதில பாருங்க, காலமெல்லாம் சும்மா தானே வச்சுக்கிட்டு இருக்காரு, இவன்கிட்ட கொடுத்தா ஏதாவது அடமானம் வச்சுட்டு வேலை கிடைச்ச கூட திருப்பி தர போறான். அந்த குருக்கள் சொல்லுவான், இதுக்கு அந்த பையனே பரவாயில்லையா.
பெரியார் ஒரு தமிழ் சமூகத்தை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தினார். இது கலைவாணரோ, எம்.ஆர். ராதாவோ, பட்டுக்கோட்டை அழகிரியோ, இன்றைக்கு இருக்கிற ஓவியாவோ, சுபவீரபாண்டியனோ அல்ல. இந்த சிந்தனைகளை விதைத்தவர் பெரியார். அது ஒரு நாட்டுக்கு விடுதலை வேண்டும் என்று சொல்லுகிறாயே, ஒரு தனி மனிதனுக்கு ஒரு சுயமரியாதை வேண்டாம் ஒரு இடத்துல. அதுதானேங்க அந்த கேள்விதான். ஒரு பட்டியல் இனத்தை சார்ந்தவன், பழங்குடியை சார்ந்தவன், ஒடுக்கப்பட்டவன் நாற்காலியில உட்காரக்கூடாதுன்னு இன்னமும் சொல்றவன் இருக்கானா இல்லையா? இருக்காங்கிறதானங்க மாமன்னன் திரைப்படம். மாமன்னன் திரைப்படம் வேற என்ன சொல்லுகிறது? அந்த நாற்காலியில் இருக்கையில் உட்காருவதற்கு கூட ஒரு அனுமதிக்காத சமூகம் இப்போதும் மிச்சப்பட்டிருக்கிறது. நான் இந்த சொல்ல கவனமா தான் சொல்றேன். இப்போதும் மிச்சப்பட்டிருக்கிறது. அந்த சாதி பெருமிதம் மட்டுப்பட்டிருக்கிறது. இன்னைக்கும் இருக்கு, எல்லா பகுதியிலும் இருக்கு, மட்டுப்பட்டிருக்கிறது. வெளியே சொல்ல கொஞ்சம் தயங்குறான். இப்போதும் வடநாட்டு தலைவர்கள் அத்தனை பேரும் தங்கள் பெயருக்கு பின்னால் சாதி பட்டத்தை போட்டுக் கொள்ளுகிற போது சாதி உணர்வு இருந்தாலும் வெளியில் போட்டுக்கொள்ள கூச்சப்படுகிற ஒரே இடம் இந்தியாவில் தமிழ்நாடுதான். சீர்திருத்த திருமணங்கள் தொடர் ஓவியாவே ஒரு கூட்டத்துல பேசி நான் கேட்டிருக்கேன். நாம் சுயமரியாதை திருமணம் அழைப்படிச்சு எல்லாரையும் உட்கார வச்சு திருமண மண்டபத்துல நடத்துறோம். இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல நடத்திரு, பீகார்ல இன்னைக்கு, நாம அன்னைக்கு சொல்லல, பீகார்ல புரோகிதம் இல்லாத சாதி மறுப்பு திருமணத்தை திருமண மண்டபத்தில் வச்சு நீ நடத்தி பார்க்கலாம், முடியாது. ஓடி போகணும், கண்டுபிடிச்சா இவன் வந்து ஆணவ கொலை செய்வான். அதானே இன்னைக்கு இந்தியாவினுடைய வட பகுதிகளில் இருக்கு. தமிழ்நாட்டில் தான் தலை நிமிர்ந்து சுயமரியாதை திருமணங்களை நாம் நடத்த முடியும். தமிழ்நாடு தான் சுயமரியாதை திருமணங்களை சட்டமாகவே ஆக்கிற்று. ஒரு சமூகத்தை அடுத்த கட்டம் நகர்த்தப்படுகிறது என்பதற்கு இவையெல்லாம் சான்றுகள். இன்றைக்கு வெளிப்படையாக அதை செய்ய முடிகிறது. நான் ஒன்றை சொன்னால் சந்திரமோகன் அவர்கள் கோபித்துக் கொள்ளக்கூடாது, நான் உள்ளார்ந்த அன்போடு தான் சொல்லுகிறேன். இந்து பத்திரிகையே அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி இருக்கிறது. இந்து ஏடு பெரியாருக்கு ஒரு புத்தகம் வெளியிடுவது என்பது வரலாற்றில் ஒரு பெரிய மாற்றம் இல்லையா? சுதேசமித்திரனோ இந்துவோ பெரியார் பெயரை சொல்லுவதற்கு தயங்கிய காலம். சுதேசமித்திரன்ல நம்முடைய தாத்தா ரெட்டமலை அவர்கள் நடத்திய அந்த பத்திரிகையை, அயோத்திதாசர் நடத்திய பத்திரிகையை ஒரு குச்சி வச்சு தள்ளித்தானே படிச்சான். என்ன எழுதியிருக்கான்னு படிக்கணும், ஆனா தொற்றக்கூடாது. எவ்வளவு கவனமாக குச்சி வச்சு பக்கத்தை நகர்த்தி படித்த காலங்களில் இருந்து நேற்று விடுதலை படிச்ச நல்லா எழுதியிருக்கானோ என்று இன்றைக்கு அவனே சொல்ற காலத்திற்கு சமூகம் நகர்ந்திருக்கிறது. சொல்ல முடியாது இனிமே யாரும். ஆனால் என்ன வேதனை என்றால், அவள் சொல்ல அஞ்சுகிறார்கள், இவாள் சொல்றான் இப்போ பெரியார் ஒன்றும் செய்யலன்னு. அதுதான் தீரா பேசும்போது சொன்னார். நான் இந்த வார திராவிட முழக்கத்தில் இந்த மாதம் வாரத்தில் எழுதியிருக்கேன், ஆரியம் நேரெதிர் திராவிடம் என்பதால் நேர் எதிராக களத்தில் நின்று போரிட பயந்து வேறு வேறு வழியில் அவர்கள் வேடம் தாங்கினார்கள். இங்கே அடிமைகளுக்கு குறைவில்லை. எனவே அவர்களை அழைத்து வந்து, தமிழர்களை அழைத்து வந்து தமிழ் தேசியம் என்கிற பெயரில் பெரியாருக்கும் திராவிடத்துக்கும் எதிராக பேச வைக்கிற காலகட்டம் இது. இதுவும் பழையது, இதுவும் பழையது. ஏற்கனவே இப்படி பெரியாரியத்தை திராவிடத்தை அழித்துவிட வேண்டும் என்று முயற்சித்தவர்கள் வரலாற்றில் தோற்று போனார்கள். திராவிடமும் பெரியாரியமும் நிலைத்து நிற்கிறது. அதற்கு காரணம் பெரியாரினுடைய சிந்தனைகள் என்பவை வெறுமனே அந்த காலகட்டத்திற்கு உரியதல்ல. அவர் வாழ்ந்த காலத்திற்கு மட்டுமோ, அவர் வாழ்ந்த இடத்திற்கு மட்டுமோ உரியதல்ல. பகுத்தறிவு வேண்டும், சமத்துவம் வேண்டும் என்பது தமிழ்நாட்டை தாண்டி வேறு இடத்திற்கு பொருந்தாதா? உலகத்தின் எந்த மூலையிலும் பொருந்தும், எல்லா இடத்துக்கும் பொருந்தும். ஆனால் பெரியார் செய்த செயல் எவ்வளவு பெரியது என்றால் அதை ஒற்றை சொல்லில் நான் இப்படி சொல்லுகிறேன். அவர் தன்னை மறுத்து பணியாற்றினார். அடிப்படையில் ரெண்டு தாங்க. தனக்காக பணியாற்றுகிறவர்கள் தான் உலகத்தில் கூடுதல். தன்னலம் மறுத்து பணியாற்றினார் என்பதற்கு நான் நேற்றைக்கு தான் தோழர் பாபுவோடு பேசிக் கொண்டிருக்கிற போது சொன்னேன், 2005 நான் எழுதிய பெரியாரின் இடதுசாரி தமிழ் தேசியம் என்கிற அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிற 4 வரிகளை சொல்லி என் உரையை நான் நிறைவு செய்வேன். பெரியார் ஒரு மிக பெரும் பணக்கார குடும்பத்தில் பிறந்தார். 1920 வருமான வரி கட்டிய குடும்பம் அது. 1920 பணக்காரராக பிறந்தார், ஏழைகளுக்காகவே பாடுபட்டார். அவர் உயர் ஜாதி என்று சொல்லப்படுகிற ஜாதியில் பிறந்தார், ஒடுக்கப்பட்ட சாதி மக்களுக்காகவே போராடினார். அவர் ஆணாக பிறந்தார், பெண்களுக்காகவே காலம் முழுவதும் போராடினார். அவரை கன்னடர் என்கிறார்கள் முட்டாள்களே. அவர் கன்னடராய்த்தான் பிறந்திருக்கலாம், காலம் முழுவதும் தமிழர்களுக்காகவே அவர் போராடினார். தன்னை மறுத்து தன்னை மறுத்து தன்னை அழித்து போராடியவர் தந்தை பெரியார். அதனால் தான் அவர் என்றும் தமிழர் தலைவர். நன்றி.